விடுகதைகள். அழகழகாய் பூ பூக்கும், அம்மாடி என்று காய் காய்க்கும். நெருஞ்சி. தண்ணீருக்குள்ளே இருந்தால் ஓடித் திரியும், தரைக்கு வந்தால் விரைவில் மடியும். மீன். ஊரெல்லாம் வம்பளப்பான், ஒரு அறையில் அடங்குவான். நாக்கு. ஓட்டை வாயனுக்கு விழுந்த பல் முளைக்கவில்லை. சீப்பு. நடுக்காட்டில் ஒரு கூழ்பானை திறந்து கிடக்குது. கிணறு. பாட்டுப்பாடி வருவார் பரதேசி அல்ல, பட்டென்று அடித்தால் சாவார் பாம்பு அல்ல. கொசு. பார்த்தால் கல், பல் பட்டால் தண்ணீர். பனிக்கட்டி. நெட்டி இல்லாத வட்ட இலை. அப்பளம். பகலில் தூங்குவான், இரவில் அலறுவான். ஆந்தை. அச்சு இல்லாத சக்கரம் அழகு கூட்டும் சக்கரம். வளையல். நன்றி.